நான் தினந்தோறும் ரிக்ஷா ஓட்டி பொழைக்கிறேன், பட்ட சாராயத்துக்கு சம்பாதிச்சதை கொடுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பேரறிவாளன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய அம்மா அற்புதம்மாள் ஒவ்வொரு ஊர் ஊரா அலுவலகம் அலுவலகமாக ஏறி இறங்கி மகனோட விடுதலைக்காக போராடினாங்க. தமிழ்நாட்டில் நவீன நாடகம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய இதை தொடங்கினது என்று சொன்னால் 1978, 79 அந்த 2 வருஷத்தை தான் குறிப்பிடணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கூத்தம்பலம் கலை பண்பாட்டு மையத்தின் நேர்காணல் பகுதியில் எல்லோராலும் மங்கை என்று அறியப்படுகிற டாக்டர் பத்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர் ஒரு ஆங்கில துணை பேராசிரியர், அதே நேரம் இவர் ஒரு நாடக செயற்பாட்டாளர், நெறியாளர், நடிகை என்று கூட சொல்லலாம். அதே வேளையில் இவர் பாலின கல்வி மற்றும் மொழிபெயர்ப்பு கற்கையிலும் தேர்ச்சியுடையவராக காணப்படுகிறார். அவருடைய ஆக்டிங் அப் அப்படிங்கின்ற புத்தகம் ஜெண்டர் மற்றும் தியேட்டர் பற்றிய ஆய்வுகளை கூறுவதான ஒரு நூலாக காணப்படுகிறது. அது இந்தியாவில் மிகவும் பிரபல்யமான ஒரு புத்தகம் என்றே கூறலாம். அந்த வகையில் மங்கை அவர்களை கூத்தம்பலம் கலை பண்பாட்டு மையம் சார்பாக இன்றைய தினம் நேர்காணலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்க எப்படி இந்த நாடக சூழலுக்குள்ள அறிமுகமானீர்கள் என்றதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அம்மா.
ரொம்ப நன்றி. ரொம்ப பழைய காலத்துக்குள்ளே போக வேண்டிய ஒரு கேள்வியாக இது இருக்கும். 1980களில் கிட்டத்தட்ட 20 வயது அந்த மாதிரி கல்லூரியில் படித்து கொண்டிருந்த சூழல்ல இந்தியா முழுக்க, இந்தியா மட்டும் இல்லை உலகெங்கிலும் 1975லேருந்து ஐக்கிய நாடுகள் சபை வந்து பெண்கள் ஆண்டாக அறிவிக்குது. அப்பதான் வந்து பெண்கள் நிலைமை பற்றிய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய புரிதல் நமக்கு கிடைக்குது. இந்தியாவிலையும் அப்படி வருது. அப்ப வரும்பொழுதுதான் எத்தனை பேர் என்ன மாதிரியான சிரமங்கள் வர்றாங்க, திருமணம் பண்றதுக்காகிற செலவுகள் எப்படி இருக்கு, வரதட்சணை, இப்படி நிறைய சிக்கல்கள். அப்ப நாங்கெல்லாம் கல்லூரியில இருந்தபோது ஒரு சபதம் எல்லாம் எடுத்திருக்கிறோம், வரதட்சணை கொடுக்க மாட்டோம், வரதட்சணை வாங்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ அப்படி வளர்ந்ததுனால ஒரு பெண்கள் அமைப்புகள், இயக்கங்கள், அவங்களோட இருந்த தொடர்பு இருந்தது. எல்லாரும் தொடங்குற மாதிரி ஒரு கட்டுரை எழுதுறது, இல்லை மேடையில பேசுறது, இல்லை ஒரு பாட்டு பாடுறது, அதோட கூட சின்ன சின்ன நாடகங்களும் செய்ய தொடங்கணும். அப்படித்தான் சென்னையில ஒரு இடதுசாரி பெண்ணிய இயக்கங்களோட தொடங்கப்பட்ட ஒரு குழு சென்னை கலைக்குழுன்னு சொல்லி, நான் இன்னும் சென்னை கிழக்கு உள்ள இயங்கிட்டு இருக்கிற பிரளயன், பேராசிரியர் அரசு, அலெக்ஸ், நிறைய பேர் ஒரு சமமான கனவுகளை கண்டவங்க இணைஞ்சு இளம் வயதுல தொடங்கின ஒரு விஷயமா தான் நான் அரங்கத்துக்கு வந்தேன். ஆனால் அப்படி வந்தால் கூட அரங்கம் தான் என்னோட துறை அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு ரொம்ப காலமாச்சு. அது கூடவே அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு எனக்கு நான் நினைக்கிறேன் அரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டெமோக்ராட்டிக் ப்ராசஸ், ஒரு ஜனநாயக ரீதியாக தொழில் படுறது, இது நான் மட்டும் செய்யக்கூடியது இல்லை அரங்கம். அதுக்கு பல பேருடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவைப்படுது. அப்புறம் நேரடியாக ஜனங்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்ன பிறகு இதுதான் என்னுடைய வடிவம் அப்படிங்கிறதுல நான் முடிவு செய்தேன். ஸோ ஒரு வகையில் அது வந்து எனக்கு வந்து ஒரு செயல்பாட்டு தளத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு வடிவமாகத்தான் எனக்கு அரங்கம் வந்துச்சு. அரங்க கல்வியை முடிச்சுட்டு நான் வரல. நாங்கள் இருக்கும்போதெல்லாம் இவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸும் கிடையாது, இப்படிப்பட்ட கல்விகளும் கிடையாது. நாங்கள் கிடைச்ச வாய்ப்புகளை கொண்டு எங்களுக்கான பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு தான் நாங்கள் இந்த துறையில் வந்தோம்.
தமிழ்நாட்டின் நவீன அரங்கச் சூழல் வந்து உங்களுடைய பார்வையில் எப்படி காணப்படுகிறதுமா?
தமிழ்நாட்டில் நவீன நாடகம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய இதை தொடங்கினது என்று சொன்னால் 1978, 79 அந்த 2 வருஷத்தை தான் குறிப்பிடணும். முதல்ல ஒரு சின்ன பட்டறையாக காந்தி கிராமில் நடத்தப்பட்ட பட்டறை, பிறகு 75 நாட்கள் தேசிய நாடக பள்ளியோட உதவியோட காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் SP ஸ்ரீனிவாசன்கிற பேராசிரியர் துளிர் என்ற ஒரு நாடகக்குழு பெயரில் பேராசிரியர் ராமானுஜமும் அவரும் இணைஞ்சு செய்திருந்தார். அவர் வந்து மேக்கப், மெயினாக மேக்கப், ரவீந்திரநாத் தாகூரோட சாந்திநிகேதனில் படித்தவர். அப்போ அவங்க இணைந்து இந்த 75 நாள் பயிற்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூத்துப்பட்டறை அப்போ தான் தொடங்கி இருக்குது. 1-2 நாடகங்கள் போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு நடிகராக புரிசை கண்ணப்ப சம்பந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு தெருக்கூத்து கலைஞன் அப்போ மெட்ராஸில் ஆட்டோ ஓடுறதுக்காக வந்திருக்கிறார். அவர் இந்த கூத்தெல்லாம் வேண்டாம், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தவரை இந்த பட்டறைக்கு அனுப்புகிறாரு முத்துசாமி. அப்போ சம்பந்தம் இருக்கிறாரு. அப்புறம் பரீட்சா ஞானி என்று நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் இருக்கிறாரு. மு. ராமசாமி, நிஜ நாடக இயக்கத்தை தொடங்கிய மு. ராமசாமி. இப்போ இந்த பட்டறையில் உருவான நாடகம் வந்து பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று பாரதியுடைய வரியை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட நாடகம். பன்சி கவுல் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைந்து போனார். காஷ்மீரிலேருந்து வெளியேற்றப்பட்ட அந்த பண்டிட்டுகள் என்று சொல்லுவார்கள், ஒரு சிறுபான்மை பார்ப்பன சமூகத்தைச் சேர்ந்த இனத்தைச் சேர்ந்தவர். நான் திருப்பி காஷ்மீருக்குள்ளே போக முடியாத ஒரு நிலைமையில தான் அவர் டெல்லியில் படிச்சுட்டு அப்புறம் நான் பல இடங்களில் வந்தார். மிகப்பெரிய நாடக ஆளுமை. போபாலில் அவருடைய அரங்கத்தையும் அவர் செட் பண்ணியிருந்தார். ஸோ அவர் வந்து கடைசி வரைக்கும் முத்துசாமி ஐயா இறந்தபோது கூட பன்சி வந்தார். ஸோ அந்த அந்த தொடர்புகள் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு அப்படி விட்டுட்டு போகிற விஷயமா இல்லை. அதுக்கு பிறகு மு. ராமசாமி இப்போ நிஜ நாடக இயக்கம் தொடங்குறாரு. அவர் தொடங்கும் பொழுதே 75, 76 நெருக்கடி காலம் வருது. எமர்ஜென்சி என்று சொல்லக்கூடிய மிக கடுமையான அரசியல் நெருக்கடியை சந்தித்த டைம். அப்போ நிஜ நாடக இயக்கம், வீதி நாடகங்கள் அதெல்லாம் செய்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அவர் வந்து ஆன்டிகனி நாடகத்தை செண்பகம் ராமசாமி மொழிபெயர்த்து துர்க்கிராவலம் என்று போடுறார். அது தேசிய நாடகப்பள்ளி விழாவுக்கு கலந்து கொண்ட நான் நினைக்கிறேன் முதல் நாடகம். அந்த காந்தி கிராமிலேருந்து போன பிணம் தின்னும் சாத்திரங்களுக்கு பிறகு துர்க்கிராவலம் தான் முதல்ல தேசிய அளவில் போகுது. இந்த பக்கம் ஞானிக்கு வந்து இந்த ஒர்க் ஷாப்போட கூடவே சென்னையில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மூன்றாம் அரங்கம் என்று சொல்லக்கூடிய பாதல் சர்க்காருடைய அரங்கம் வந்து ஒரு பட்டறை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுவுமே இடதுசாரி இயக்கத்தை சேர்ந்த வீதி நாடக இயக்கம், வீதிங்கிற குழு. அந்த குழு வந்து ஒரு 10 நாள் கேம்பாக நடத்தி சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய ஓவியர்கள் கிராமம் இன்றைக்கும் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல பாரத சர்க்கார் பயிற்சி கொடுக்குறார். அதில் அவர் கொடுத்த பயிற்சிகள் அதெல்லாம் ஒரு சின்ன புத்தகமாக மனசில் பதிந்த சுவடுகள்னு சொல்லி சாமிநாதன் அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ ஞானி வந்து முழுக்க முழுக்க பாரத சர்க்காருடைய மூன்றாம் அரங்கம் என்ற கோட்பாடுல பயங்கரமாக அவருக்கு நம்பிக்கை வருது. அப்போ அவர் சொல்லும் போதே சொல்கிறாரு, நாங்கள் வந்து நாடக கலைஞர்கள் மட்டுமல்ல, நாங்கள் போஸ்ட் ஓட்டுவோம், இவ்விஷயங்களை பற்றி பேசுவதற்கான ஒரு கருத்தரங்கம் நடத்துவோம், நாடகமும் செய்வோம். அப்போ ஒரு அரங்கம் என்பதை ஒரு ஒரு ஆக்டிவிசம் என்று சொல்லக்கூடிய இதில் வரணும் என்று சொல்லி பாதல் சர்க்காரோட ஊர்வலம் நாடகத்தெல்லாம் ஞானி போடுறார். இப்போ அந்த பின்னணியில தான் அப்போ நாங்கள்லாம் இயங்கி கொண்டிருந்த சிபிஎம் என்று சொல்லுவோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கட்சியும் மாதர் சங்கம் எல்லாரும் அதுக்கு முன்னாடி ஒரு ஒர்க் ஷாப் நடத்தினாங்க 82, 83. 84 சென்னையில் ஒரு நாடக விழா நடத்தினாங்க. அப்போ அதையொட்டித்தான் பிரளயன் வந்து நம்ம ஒரு குழு ஏற்பாடு பண்ணலாம் என்று சொல்ல நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வருகிறோம் அப்படிங்கிற ஒரு குழு ஏற்பாடு பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு எழுதினவங்க இருந்தாங்க. இப்போ பிரபஞ்சன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரபஞ்சனுடைய முட்டை நாடகம் பல்வேறு வீதி நாடக குழுக்களால் நடத்தப்பட்ட ஒரு நாடகம். அதே மாதிரி இப்போ ஜெயந்தன் என்று சொல்பவர், ஜெயந்தனுடைய நாடகங்கள் எல்லாம் ஒரு கலெக்ஷனாக வந்திருக்கு. அதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து ஓ மனுஷா மனுஷா தான், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அந்த ஒரு நிர்வாணமாய் மனிதர்கள் இருக்கிற நேரத்தில் ஆடை கட்டியவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை வச்சு அந்த மன்னனை கேலி பண்ணக்கூடிய ஒரு நாடகம். அந்த நாடகமும் பெரும்பகுதி நிறைய இடங்கள்ல போட்ட ஒரு நாடகம். அப்போ அந்த சூழல்ல நாங்கள் வருகிறோம் செய்தோம். முதல்ல ஒரு ப்ரொசீனியம் பிளேயாக தான் பண்ணோம். எங்களுக்கு நடந்த கலைஞர்களை அரெஸ்ட் பண்ணுறது அதெல்லாம் நடந்த விஷயங்களை மையமாக வச்சு சென்னையில் இருக்கக்கூடிய கானா பாட்டு, இப்போ சினிமாவில் கானா வந்து எல்லாருக்கும் தெரியுது, ஆனால் அப்போது தெரியாது எங்களுக்கு. ஆக்சுவலாக கானா பாட்டு பாடக்கூடிய ஒரு ரிக்ஷாக்காரன் பாட்டு, நான் தினந்தோறும் ரிக்ஷா ஓட்டி பொழைக்கிறேன், பட்ட சாராயத்துக்கு சம்பாதிச்சதை கொடுக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு பாட்டாளி வர்க்க மக்களுடைய பாடல்களை மையப்படுத்தி தான் அந்த நாடகம் வந்தது. 84ல் ஒரு கஸ்டோடியல் ரேப்பும் போலீஸ் அட்ராசிட்டியும் கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு நாடகமாக சென்னை கலைக்குழு வந்தது. அதே டைமில் நான் யூனிவர்சிட்டிக்குள்ளால படிச்சுட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் பல்கலை அரங்கம் என்று யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பாக தமிழ் துறையில் இருக்கக்கூடிய இந்த பர்ஃபார்மன்ஸில் நிறைய ஈடுபாடு இருக்கிறவங்க இருந்து நாங்கள் எடுத்துக்கொண்ட முதல் நாடகம் வந்து இலங்கை எழுத்தாளர் நந்தியுடைய கண்களுக்கு அப்பால். அது இப்போ பல பேர் கதை, அதாவது ஜாதியும் பெண்ணியமும் கலந்து எடுத்தோம். கதை வந்து ஜாதி தொடர்பானது. ஒரு கண் ஜாதியில கீழான ஒருத்தனுடைய கண்ணை பொருத்தி கொண்டால் அவர் வயசானவருக்கு பொருத்துறாங்க. அதுதான் கண்களுக்கு அப்பால் என்ற நாடகம். அந்த கதையை நாங்கள் நாடகமாக செய்தோம். அப்போ அதை பார்க்கறதுக்கு வந்திருந்த பார்வையாளர் கூட்டத்துக்குள்ள இளைய பத்மநாதனும் இருந்தார். அப்புறம் அந்த டைம்ல பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் வரும்பொழுது அவர் இப்படி ஒரு அறையில உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கும்போது, இவர் நீங்க ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்ள வேண்டிய நபர்கள் அப்படின்னு சொல்லி இளைய பத்மநாதனை என்னோடையும் பேராசிரியர் அரசு என்னுடைய இணையர் எங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தி வச்சார். அப்ப அவர் எடுத்துக்கொண்டது, நீங்க போட்ட நந்தியுடைய நாடகத்தை நம்ம வேற வடிவத்துல செய்து பார்ப்போம். அப்படிதான் இளைய பத்மநாதன் வந்தார். அதை பற்றி நம்ம இன்னும் தீவிரமா பேசலாம்னு நான் நினைக்கிறேன். பல்கலையரங்கத்துடைய அப்ப பல்கலையரங்கமும் சென்னை கலைக்குழுவும் ஒரே மாதிரி 80களில் வேலை செய்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் புதுசாக வந்த குழுக்கள் அல்லது அதே டைம்ல வந்த குழுக்கள் என்றால் மேஜிக் லேண்டர்ன் என்ற குழு, பிரவீன் என்ற ஒருவர் பிரான்ஸ்ல அரியான் முஷ்கின் என்று மிகப்பெரிய தேட்டர் டி சொலியில் என்று சொல்லக்கூடிய நாடக குழுவை சேர்ந்தவர். அதில் வேலை பார்த்த ஒருத்தர் பாண்டிச்சேரியில் குமரன் வளவனேங்க இப்போ அந்த குழு நடத்துகிறாரு. ஸோ பிரவீன், குமரவேலுன்னு இப்போ சினிமால எல்லாம் நிறைய வேலை செய்கிறாரு. குமரவேல், ராஜீவ் கிருஷ்ணன் அவரும் இப்போ தனியாக குழு வச்சிருக்கிறாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து மேஜிக் லேண்டர்ன் செய்தாங்க. பார்க்க போனால் பொன்னியின் செல்வனை ஒரு நவீன நாடகமாக செய்த குழு அந்த குழு. அப்போ இப்போ பொன்னியின் செல்வனுடைய கதை குழுவில் குமரவேலும் இருக்கிறார். ஆனால் பொன்னியின் செல்வன் நவீன நாடகமாக செய்து அது சிங்கப்பூர், மலேசியா, இந்த சென்னையில் நான் அறிஞ்ச வரைக்கும் மியூசிக் அகாடமி நிறைஞ்சு வழிஞ்ச ஒரு ஷோ என்று சொன்னால் தமிழ் நாடகத்தில் இப்போ இந்த பொன்னியின் செல்வன் நாடகத்தை தான் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு பிறகு சின்ன சின்ன நிறையா குழுக்கள், இப்போ பல்கலையரங்கத்தில் இருந்த நபர்களே ஆண்டன் செக்காவோட 6வது வார்டு நாடகம் போடணும், கொஞ்சம் வித்தியாசமான நாடகங்களை எடுக்கணும் என்று சொல்லி ஆடுகளம் என்ற ஒரு குழு ஏற்படுத்தினாங்க. கொஞ்சம் ஒரு அப்டிராக்டான பிளேஸ் செய்யணும்னு சொல்லி அரூபம் என்ற ஒரு குழு வந்தது. இதெல்லாம் 90களில் வந்தது. 2000க்கு பிறகு இன்றைக்கு நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அதில் அப்போ அதுக்குள்ளே பாண்டிச்சேரி ஸ்கூல் ஆஃப் ட்ராமா வந்துருச்சு. தஞ்சாவூரில் நாடகத்துறை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் உங்களுக்கு வந்து குழந்தைகள் நாடகத்தில் வேலு சரவணன், அப்போ தொடங்கினது தான் முருகபூபதியுடைய நாடக பயணம் என்று சொல்லணும். அப்புறம் என்எஸ்டிக்கு அதுக்கு முன்னாடி ராமானுஜம் சாரும் ராஜு தவிர யாருமே தேசிய நாடக பள்ளியில் போய் படித்தது கிடையாது. ஏண்டா அங்கே இருக்கிற மொழி வந்து இந்தி பேசி புழங்குறதுக்கு வந்து தமிழ் ஆட்களுக்கு தெரியாது. அப்போ அட்மிஷனே கிடைக்காது அவங்களுக்கு. எல்லாம் பெரும்பகுதி கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூர் போவாங்க, இல்லைன்னா எங்களை மாதிரி கிடைச்சதை வச்சு கொண்டு போகிறது தான். அப்புறம் தேசிய நாடக பள்ளிக்கு ரெஜின், அதுக்கு பிறகு சண்முகராஜா போனார். சண்முகராஜாவோட குழுவில் இருந்த பாரதிங்கிறவர் இப்போ சுவிட்சர்லாண்டில் இருக்கிறாரு, அவர் செய்திருக்கிறாரு. இப்போ பெண்கள் நிறையா போயிருக்கிறாங்க, ஜானகி போயிருக்கிறாங்க, மெலடி டாக்கர்ஸ் என்று இப்போது நேஷ்னல் லெவலில் நிறைய பேரோட வேறு வேறு தளத்தில், ஒளியமைப்பில், உடையமைப்பில் எல்லாத்துலேயும் வேலை பார்க்குற ஒருத்தங்களா மெலடி இருக்கிறாங்க. தமிழரசிங்கிறவங்க எங்கள் குழுவில் ஔவை நாடகத்தில் ஔவையாக நடித்தவங்க, அவங்க இப்போ முடிச்சிருக்கிறாங்க என்எஸ்டியில். ஸோ அப்போ அந்த குழுக்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் படித்த ராமசாமி வந்து இப்போ சமீபத்தில் அவருடைய குழு வெளிப்படை என்ற குழு வந்து 10வது ஆண்டு இதை வந்து ஒரு பெரிய விழாவாக நடத்தினாங்க. 2 மேஜர் நாடகங்கள் அவர் தயாரிச்சிருக்கிறாரு. ஒன்று வந்து பாரதிதாசனுடைய இரணியன் அல்லது இணையற்ற வீரன். இதுவரைக்கும் நவீன நாடக குழுக்கள் கண்டுகொள்ளாத ஒரு திராவிட இயக்க விஷயத்தை ராமசாமி எடுத்தது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ அதுக்கு அடுத்து அவர் செய்தது வந்து இந்த சாவு வீட்டில் துணியெல்லாம் நடப்பாவாடை விரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை தொழிலாக செய்யக்கூடிய ஒருத்தங்களோட வாழ்க்கையை மையப்படுத்தி நடப்பாவாடை என்ற ஒரு நாடகத்தை அவர் கம்ப்ளீட்டாக வேற ஸ்டைல், இரணியனுக்கும் நடப்பாவாடைக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து வேறு விதமான பயிற்சிகளோட ஒரு புதிய உத்தியை செய்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ரெஜின் தேர்ந்தெடுக்கிற நாடகங்கள் எல்லாமே எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடித்த நாடகங்கள். பல கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு பிறகு என்னை மேடையில் நடிக்க வச்சவன் ரெஜின். மகேஸ்வதா தேவி என்ற வங்க எழுத்தாளர், மதர் ஆஃப் 1084 என்று ஒரு இறந்து போன ஒரு போராளி இளைஞனுடைய தாய் தன்னுடைய மகனை புரிந்து கொள்ள முயற்சிக்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு அது ரொம்ப பெருசு. அதுவும் எனக்கு வந்து நீங்கள் எல்லாரும் பேரறிவாளன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுடைய அம்மா அற்புதம்மாள் ஒவ்வொரு ஊர் ஊரா அலுவலகம் அலுவலகமாக ஏறி இறங்கி மகனோட விடுதலைக்காக போராடினாங்க. அவங்களோட நிறைய இடங்கள்ல பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருந்தது. அப்போ அந்த அம்மா பாத்திரம் வந்து எனக்கு அற்புதமாக தான், அவங்க தான் என்னுடைய ரியல் லைஃப் ரெஃபரன்ஸ் என்று சொல்லணும். அதனால அந்த நாடகம் இன்றைக்குமே ரொம்ப மனசுக்கு ரொம்ப நெருக்கமான, 2019 ஓப்பன் பண்ணோம். பட் லாஸ்ட் இயர் கூட பண்ணோம். இப்போ கடந்த ஆண்டு கூட ஒரு வார ஒத்திகையில் எங்களால் திருப்பி அந்த நாடகத்தை எடுக்கக்கூடியதாக இருக்குது. அது கொஞ்சம் சந்தோஷமான ஒரு விஷயம் என்று நினைக்கிறேன். இது எல்லாத்துக்கும் மத்தியில் தான் நாங்கள் 92லிருந்து மௌனக்குரல் என்ற ஒரு குழு பெண்களை அல்லது பெண்கள் தொடர்பான பார்வையை மையப்படுத்தக்கூடிய அரங்கம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு திட்டமாக தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் அதில் தான் உண்மையில் என்னுடைய பயணம் தொடர்ந்ததுன்னு சொல்லணும். இடதுசாரி இயக்கங்களோட தொடங்கினாலும் அதுக்கு பிறகு முழுக்க பெண்ணியத்துக்குள்ளே வந்து நின்றது அதனால.